Thirukkural அதிகாரம் 23 ஈகை. Thirukkural எண் 223. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவனிடம் உண்டு. இதை பற்றிய கதை ஒன்று பிரம்ம புராணத்தில் காணலாம். பவனா என்ற ஊரில் கௌதமன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் பிறப்பால் அந்தணன். ஆனாலும் அவன் தாயின் தூண்டுதலால் எந்த தீய காரியத்தையும் அஞ்சாமல் செய்யும் துணிவினை பெற்றிருந்தான். அப்படி இருந்தும் வைஷ்ய குலத்தை சேர்ந்த மணிகுண்டலன் என்பவன் இவனுக்கு நண்பனாக இருந்தான். மணிகுண்டலன் பெரிய செல்வந்தரின் மகன். சூழ்ச்சிக்காரனாகிய கௌதமன் தோழனிடமிருந்து பொருளை கொள்ளையடிக்க நினைத்தான். அது உள்ளூரில் முடியாத காரியம் என்பதால் நல்லவன் போல நண்பனை பார்த்து, வெளியூர் சென்று நாம் பொருள் சம்பாதித்து வரலாமே என்றான். இதற்கு மணிகுண்டலன், என் தந்தையிடம் பணம் கொட்டி கிடக்கிறது, நான் ஏன் வெளியூர் சென்று பொருள் தேட வேண்டும் என்றான். மலை போல செல்வம் தந்தையிடம் இருந்தாலும் மகன் அதை அனுபவிப்பதில் பெருமை இல்லை, தானாக சம்பாதிப்பதே சிறந்தது என்றான் கௌதமன். இதனை ஏற்ற மணிகுண்டலன் பெரும் பொருளுடன் கௌதமனையும் அழைத்து கொண்டு வாணிபம் செய்ய வெளியூருக்கு சென்றான். கௌதமன் ஏழை, அதனால் முதலாக போடப்பட்ட பொருள் முழுவதும் மணிகுண்டலனையே சேரும். வியாபாரம் நன்கு நடக்கவே தோழர்கள் வருமானத்தை பங்கிட்டு கொண்டனர். போகும் வழியில் கௌதமன் சொன்னான், நல்ல தர்ம வழியில் நடப்பவர்கள் எப்படியெல்லாம் அவதிப்படுகின்றனர், அவர்களுக்கு செல்வமோ மகிழ்ச்சியோ ஏற்படுவதில்லை. எனவே தர்மம் நியாயம் என்பது எல்லாம் வீணானவையே என்றான். அதற்கு மணிகுண்டலன், எந்த நிலையிலும் தர்மமே சிறந்தது, தர்ம வழி ஒன்றுதான் மிகச் சிறந்தது என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். பிராமணனாக பிறந்த கௌதமன், இது பைத்தியக்காரத்தனம், தர்மமாவது ஒன்றாவது, எப்படியாவது பொருளை சேகரித்து வாழ்வதே புத்திசாலித்தனம் என்றான்.
இருவரும் அவரவர் போக்கிலேயே நின்றதால் யார் சொல்வது சரி என்று நிச்சயிக்க இயலவில்லை. கடைசியில் கௌதமன் சொன்னான், மணிகுண்டலா, நாம் வெளியில் பார்க்கும் பலரையும் கேட்டு பார்ப்போம். அவர்கள் தர்மம்தான் சிறந்தது என்று சொன்னால் என் பங்குக்குரிய செல்வம் முழுவதையும் உனக்கு கொடுத்து விடுகிறேன். நான் சொல்வது சரியென்றால் உன் பங்குக்குரிய செல்வம் முழுவதும் எனக்கு தந்துவிட வேண்டும் என்றான். அப்பாவி ஆகிய மணிகுண்டலன் அதற்கு சம்மதித்தான். வழியில் போவோர் வருவோர்களையெல்லாம் சந்தித்து கேட்டார்கள். அறிவில்லாத அந்த சாதாரண மக்கள் நல்லவர்கள் துன்பமடைகிறார்கள், தீயவர்களே வாழ்கிறார்கள் என்று கூற மணிகுண்டலன் தன்னிடமிருந்த இந்த லாபத்தில் வந்த பொருள் முழுவதையும் கௌதமனிடம் கொடுக்க வேண்டியதாயிற்று. எனினும் மணிகுண்டலன் தர்மத்தையே பெருமையாக பேசினான். கௌதமன், மணிகுண்டலன் ஒரு கழுதை, அவன் தன் பொருளை என்னிடம் இழந்தும் கூட தர்மமே சிறந்தது என்று கூறுவது விந்தை என்றான். அப்பொழுது மணிகுண்டலன், எப்பொழுதும் இறுதியில் வெல்வது தர்மமே, கௌதமன் பெற்ற வெற்றி ஒரு மாயை என்றான். மறுபடியும் வியாபாரம் நடந்தது, பொருள் சம்பாதித்தனர், நல்ல லாபம் வந்தது. மீண்டும் ஒரு முறை அவர்கள் பந்தயம் வைத்து கொண்டு வேறு சிலரிடம் அவர்கள் அபிப்பிராயத்தை கேட்டனர். இதில் தோற்பவர் தன் இரு கைகளையும் இழப்பதாக முடிவெடுத்தனர். மறுபடியும் பெரும்பாலோர் கௌதமன் சொல்வதே சரி என்று கூற மணிகுண்டலனின் இரு கைகளும் வெட்டப்பட்டன. அப்போதும் கௌதமன் மணிகுண்டலன் போக்கை குறை கூற அவனோ தர்மமே முக்கியமானது, தேவையானது, அது தன் பக்கம் இருப்பதாக கூறினான். இதனால் மிக்க கோபம் கொண்ட கௌதமன் மேலும் மேலும் தர்மத்தை புகழ்ந்தால் அவன் தலையை வெட்டி விடுவதாக கூறினான். ஆனால் மணிகுண்டலன் சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. மறுபடியும் ஒரு பந்தயம் வைக்க அதிலும் கௌதமன் கூற்றே சரியென மற்றோர் ஒப்புக்கொள்ள கௌதமன் மணிகுண்டலன் கண்களை பிடுங்கிவிட்டு அவனை அப்படியே சாகட்டும் என்று எண்ணி வழியிலேயே விட்டுவிட்டு சென்றான். கௌதமி கங்கை கரையில் தன் விதியை நொந்து கொண்டு மணிகுண்டலன் விழுந்து கிடந்தான். இரவு வந்தது. எங்கும் இருள் சூழ்ந்தது. அங்கே விஷ்ணுவின் சிலை ஒன்று இருந்தது. தினம்தோறும் இரவில் விபீஷணனின் மகன் அங்கு விஷ்ணு பூஜை செய்ய வருவது வழக்கம். அவன் கண்களை இழந்து பரிதவிக்கும் மணிகுண்டலனின் கதையை கேட்டு தந்தையிடம் தெரிவித்தான். அப்போது விபீஷணன் லக்ஷ்மணனை காப்பாற்ற சஞ்சீவி மலையை கொண்டு வந்தபோது விஷல்யகரணி என்ற மூலிகை செடி இங்கு விழுந்து வளர்ந்ததாகவும் அதனை பயன்படுத்தி மணிகுண்டலனுக்கு சிகிச்சை செய்து காப்பாற்றலாம் என்று கூறினார். அந்த செடி இப்பொழுது இங்கு மரமாக வளர்ந்து இருந்தது. அதன் கிளை ஒன்றை வெட்டி மணிகுண்டலன் மீது வைக்க அவன் கண்களும் கைகளும் வலுப்பெற்று எழுந்தான். இவ்வாறு மணிகுண்டலனுக்கு சிகிச்சை செய்த பின் விபீஷணன் மகனுடன் இலங்கைக்கு சென்றான். இவ்வாறு தர்ம நெறி நின்ற மணிகுண்டலன் பயணத்தை தொடர்ந்து மகாராஜன் என்பவரால் ஆளப்படும் மகாபுரத்தை அடைந்தான். அந்த மன்னனுக்கு மகன் இல்லை, ஆனால் ஒரு குருட்டு மகள் மட்டும் இருந்தாள். அவளை குணப்படுத்துபவனே தன் மாப்பிள்ளையாவான் என்றும் தனக்கு பின் அவன்தான் நாட்டை ஆள்வான் என்றும் அந்த அரசன் அறிவித்திருந்தான். இப்போது விஷல்யகரணி மூலிகையை பற்றி அறிந்திருந்த மணிகுண்டலன் அவளை குணப்படுத்தி அவளையே மணந்து அந்த மகாபுரத்திற்கு மன்னன் ஆனான். பல ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் சேவகர்கள், அரச சேவகர்கள் கௌதமன் இழைத்த குற்றத்திற்காக அவனை இழுத்து வந்து மன்னனின் முன் நிறுத்தினர். அப்பொழுது கௌதமன் கையில் ஒரு காசு கூட இல்லாமல் பிச்சைக்காரனை விட மோசமான நிலையில் இருந்தான். கௌதமனை கண்ட மணிகுண்டலன் அவனை மன்னித்து தன் செல்வத்தை அவனுடன் பகிர்ந்து கொண்டான். எனவே தர்மம் தலை காக்கும் என்பது எல்லா வகையிலும் துணை புரியும். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து அறவழியில் நின்று ஏமாற்றுபவர்களையும் கூட மன்னித்து செல்வத்தை மனமுவந்து கொடுத்த உயர்ந்த ஈகைத்தன்மையின் சிறப்பினை புரிந்து கொண்டோம்.